பாடல் எழுபத்தஞ்சு. தங்குவர் கற்பக தாருவின் தேவதாரு, அதுல இருந்து இந்த தாரு கற்பக தருன்னு தான் தமிழ்ல சொல்றது வழக்கம். தேவதாருல இருந்து கற்பக தாருன்னு ஆக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். நிழலி நீழலில், நிழல் அதை நீட்டி நீழல்னு சொல்ற பழக்கம் உண்டு. தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால் வரையும் பொங்குவர். மால் வரையும், மால் இந்த இடத்துல வந்து பெரிய கரிய மலை, வரைனா மலை, மால் வரை அப்படிங்கிறது திருமால் அந்த மால் இல்ல, மால் வரை பெரிய மலை. பொங்கு உவர் ஆழி ஆழியும், பொங்குகின்ற உவர்ப்பான உப்பான ஆழியும் கடலும். ஈரு ஏழு புவனமும், ஈரேழு பதினாலு அதல விதல சுதல ரசாதல தலாத்தல மகாதல பாத்தாளம், செவன் அப் செவன் டவுன். பூத்த உந்தி, இது முதல் பாடலே இதை சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். பூத்தவளே புவனம் பதினான்கையும் காத்தவளேன்னு. கொங்கு இவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. பொங்குழலாள் திருமேனி குறித்தவர், குறித்தவரேனா குறித்தவர். தங்குவர் கற்பகத்தாருவின் நிழலில், தேவலோகத்துல போவாங்க அப்படின்னு. தாயரின்றி மங்குவர், அதுக்கு மேல அவங்களுக்கு தாய்மாரெல்லாம் வரமாட்டாங்க, அதாவது பிறக்க மாட்டாங்க. மண்ணில் வழுவா பிறவியை, பூலோகத்துல வந்து பிறக்கக்கூடிய பிறவிய அறுத்துருவாங்க, பிறவி அறுத்துருவாங்கிற அர்த்தத்துல, முக்தி கிடைச்சிருங்கிற அர்த்தத்துல.
தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி. சிவா.
தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி. தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி.
மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும்.
மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும். மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும்.
பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி.
பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி. பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி.
பொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே.
கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே.
உஷா.
தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே.
அனசுயா.
தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மா பிறவியை மால் வரையும் பொங்கிவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே.
ஈண்டெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அப்படின்னு முப்பத்தி ஏழுல சொன்னாரு. ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி அப்படின்னு பதிமூணுல சொன்னாரு. தேவியை கும்பிட்டா சொர்க்கமும் கிடைக்கும் வீடும் கிடைக்கும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றார்.